ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது zomato team ஒரு ரெக்வஸ்ட் வைக்க போகிறேன். பட் என்னோடய ரெக்வஸ்ட் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த டெலிவரி பார்ட்னரோட ரெக்வஸ்ட்டும் அது இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக நம்புகிறேன். நீங்களும் சொல்லுங்கள், இந்த ரெக்வஸ்ட் ஓகே தானா, இதை தவிர்த்து வேறு என்ன ரெக்வஸ்ட் வைக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? இது முதல் ரெக்வஸ்ட்டாக என்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த செல்ஃபி மேட்ரு தான் இருக்குது. ஓகேங்களா? செல்ஃபி மேட்ரு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்து எப்படி இருக்கேன், சேவ் பண்ணி க்ளீனாக இருக்கேனா, இந்த மாதிரி தான் என்ன பண்ணியிருக்கேன். நான் வந்து என்னுடைய ப்ரொஃபைல் வந்து இருக்குது zomato ஆப்பில். இப்போது பார்த்துருப்பீங்க, ரெண்டு நாள் முன்னாடி வீடியோ பார்த்துருப்பீங்க, தாடியாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டைம் வந்து என்ன பண்ணுறேன்னா, நான் ஃபோட்டோ எடுக்க முடிச்சல பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஆகுதுன்னா, செல்ஃபி வந்து கிளிக்கே ஆக மாட்டேங்குது. இப்படி வைக்கிறேன் ஆக மாட்டேங்குது, இப்படி வைக்கிறேன், ஒரே ஒரு அந்த டைம் ஓடிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட நான் அப்படி இப்போ ஒரு கடை போய் நிற்கிற வச்சுக்கோங்களேன், எல்லோரும் நிற்கிறாங்க வச்சுக்கோங்களேன், செல்ஃபி எடுக்கணும்னு சொல்லுது, இப்படி எடுத்து வச்சு நிற்பேன் பார்க்கணும், ஏ நின்று நின்று பார்ப்பேன். அது ஃபேஸ் வந்து டிடெக்டே பண்ணாது, அப்படியே எடுக்கவும் முடியாது. ஐயோ ஒரு மாதிரியே இருக்குது, எல்லோரும் என்ன இவன் ஃபோனை வச்சு இப்படி பார்த்துட்டே இருக்கான் அப்படின்னு நினைப்பாங்க. எனக்கு கூச்சமாக இருக்கும் ஒரு பக்கம். ஓகேங்களா? இது இதே மாதிரி உங்க நீங்கள் எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? ஒரு மதிய டைம் ஒரு கடைக்கு போகிறோம் வச்சுக்கோங்களேன், மதியமாக நைட்டோ செல்ஃபி எடுக்க போகிறோம் வச்சுக்கோங்களேன், இப்படி எடுத்துக்கிட்டு இருப்போம், அது ஃபேஸ் வந்து டிடெக்டே பண்ணாது உடனே. ஓகேங்களா? என்ன சேஞ்சுனா அப்போ தான் புரிஞ்சு இப்போ தான் புரிஞ்சிருக்கேன், நேற்றுக்கு சேவ் பண்ண போகிறது தான் அது உடனே ஃபோட்டோ எடுக்குது. ஓகேங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த பேக் வித் செல்ஃபி கேட்கும். அது எப்போ தெரியுமா கேட்குது பேக் வித் செல்ஃபி? நான் ஒரு ஆர்டரை வந்து நான் ஒரு பத்தாவது மாடிக்கு போய் டெலிவரி பண்ணுறேன் வச்சுக்கோங்களேன். சரி, கஸ்டமர் லொக்கேஷன்லேயே கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டேன் வச்சுக்கோங்களேன். கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், டெலிவரின்னு கொடுப்போம். டெலிவரி கொடுத்த உடனே அங்கே வச்சு என்ன பேக் வித் செல்ஃபி கேட்குது. அதாவது செல்ஃபினா கூட எடுத்துடலாம், பேக் வித் செல்ஃபி எப்படி பத்தாம் மாடியிலேருந்து எப்படி எடுக்கிறது? அப்போ பார்த்தி ட்விஸ்ட் எப்படி வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அங்கேருந்து அவசர அவசரமாக இறங்கி கீழே ஓடி வந்து அப்புறம் வந்து நம்ம பேக் வித் எடுக்கிறதுக்குள்ள அந்த செகண்ட்லாம் கரெக்டாக டைம் ஆயிடுது. ஸோ இதை கொஞ்சம் மாற்றலாம். ஏன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் போய் டெலிவரி பண்ண போகிறோம், அந்த டைம் செல்ஃபி நீங்கள் கேட்குறீங்கன்னா உங்களுக்கே ஒரு நியாயம் மாட்டாமல் அது கீழே ஒரு கிரவுண்ட் ஃப்ளோரில் டெலிவரி பண்ணுற மாதிரி ஒரு ஆர்டராக இருந்தால் கண்டிப்பாக கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ அதை கொஞ்சம் மாற்றி விடுங்க. அந்த மாதிரி ஃபேஸ் டிடெக்ஷன் வந்து கொஞ்சம் கரெக்டாக வைங்க, சீக்கிரமாக செட் இது பண்ணுற மாதிரி அப் எல்லாம் அப்டேட்டாக தான் வச்சு விடுங்க, நல்லாயிருக்கும். இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இப்போ வந்து அந்த கஸ்டமர் லொக்கேஷனில் customer cash on delivery order போட்டுட்டு வெயிட்டிங் டைம் கொடுக்குறீங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம். ஓகேங்களா? கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு நாங்கள் பேசணும்னா எங்களுக்கு சேஃப் கிடையாது அந்த இடத்துல. உங்களுக்கு நல்லா தெரியும், ஒவ்வொரு தெருவும் எப்படி இருக்குன்னு தெரியாது. அந்த இடத்துல வந்து கஸ்டமர் வந்து வீட்டில் சேஃபாக தான் இருக்காங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? கஸ்டமர் வந்து வீட்டில் செலி சேஃபாக தான் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. டெலிவரி பார்ட்னர் அந்த லொக்கேஷன் போயிட்டு நின்று கால் பண்ணுறாங்க. அந்த தெருவில் வந்து லைட்டும் கிடையாது, எதுவும் கிடையாது வச்சுக்கோங்களேன். அந்த வெயிட்டிங் டைம் பதினஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறத ஒரு அஞ்சு நிமிஷம் கொடுங்களேன். ஏன்னா கஸ்டமர் வந்து அட்ரஸே தெளிவாக போட மாட்டாங்க. டோர் நம்பர் இருக்காது, ஃப்ளாட் நம்பர் இருக்காது, தெரு பேரோட நிற்கும். ஸோ அப்படி ஒரு அட்ரஸ் போயிட்டு நின்றுட்டு நிற்கும் பட்சத்தில் அன்றைக்கி ஒரு ஆர்டரில் நிற்கிறேன். ஸோ கஸ்டமர் சப்போர்ட் கிடைக்குன்னு பார்த்தேன். ஆனால் பதினஞ்சு நிமிஷம் கழிச்சுமே கிடைக்கல. எக்ஸ்ட்ரா அஞ்சு நிமிஷம் போட்டாங்க, அப்படியும் கிடைக்கல. ஓகேங்களா? ஆட்டோமேட்டிக்காக அந்த ஆர்டர் கேன்சலே விழுந்துருச்சு. இப்போ இந்த இடத்துல ஒரு டிராஃபிக் டிராஃபிக் போலீஸ் வந்து ரோந்து போலீஸ் வராங்க. எதுக்கு தம்பி இங்கே நிற்கிற அப்படின்னு கேட்டாங்க. ரொம்ப நேரம் நிற்கக்கூடாது, தெருக்குள்ளேயே நிற்கிற அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்க சார், இந்த மாதிரி ஆர்டருக்காக நிற்கிறேன், கஸ்டமர் ஃபோன் எடுக்கல, ஃபோன் எடுக்கலன்னா ஒரு ஓரமாக போய் ஒரு மெயின் ரோட்டில் போய் எங்கேயாச்சும் நில்லுனாங்க. அங்கே தெருவுக்குலேருந்து நம்ம தூ ரொம்ப தூரம் போகணும். ஆனால் கஸ்டமர் கேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல இருந்து நம்ம மார்க் பண்ணால் தான் டெலிவரி ஓகே அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு ஏதோ ஒரு ஐடியா பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட்டிங் டைம் கொடுக்கலாம். லேட் நைட்டில் கேஷ் ஆன் டெலிவரி போட்டு அவங்க தூங்கிடுறாங்க. ஓகேங்களா? இப்போ பெய்டு ஆன்லைன் பெய்டுனா கூட நீங்கள் அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு பதினஞ்சு நிமிஷம் அப்படிங்கிறது அதிகம். கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கிடைக்கிற மாதிரி கொடுங்க. ஓகேங்களா? அப்படி இல்லைனா கஸ்டமர் த சரியான அட்ரஸ் போடுறாங்க, இல்லை ஆன்லைன் வந்து கரெக்ட் அட்ரஸ்ன்னு அப்படின்னா டோர் ஸ்டெப் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல, அந்த மாதிரி ஆப்ஷனை கொடுங்க. ஓகேங்களா? பதினஞ்சு நிமிஷம் அந்த இடத்துல வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு கால் பண்ணி மொத்தம் இருபது நிமிஷம் மேலே அந்த இடத்துல வெயிட் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் ட்ரை பண்ணி பார்ப்போம், கஸ்டமருக்கு கால் பண்ணி பார்ப்போம், அதில் ரெண்டு நிமிஷம் போயிடும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கஸ்டமர் not reachable ஆன்சரிங்ட்டு அந்த சப்போர்ட் போடுவோம். ஓகேங்களா? அதையும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி கொடுங்க. ஏன்னா டெலிவரி பார்ட்னருக்கு கண்டிப்பாக சேஃப் கிடையாது. ஓகேங்களா? நிறைய பேர் சந்தேகப்படுறாங்க ஒரு சில காரணத்தினால. ஓகேங்களா? லேட் நைட் நைட்டை பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன். பகலில் எல்லாருமே சேஃபாக ஓரளவுக்கு சேஃபாக இருக்கலாம் வச்சுக்கோங்களேன். நைட்டு வந்து அது சேஃப் கிடையாது. இன்னொரு ரெக்வஸ்ட் பார்த்தீங்கன்னா அமௌண்ட், ஆர்டர் அமௌண்ட்டு சின்ன கம்மியாக இருக்கும். இருபது ரூபா இல்லை இருபத்தேழு ரூபா முப்பது ரூபா இருக்கும். இந்த ஆர்டருக்கு இந்த மாதிரி ஆர்டர் வந்து அசைன் பண்ணுறீங்கன்னா வெயிட்டிங் டைம் வந்து ரொம்ப கொடுக்குறீங்க. இருபத்தேழு நிமிஷம் முப்பது நிமிஷம்லாம் கொடுக்குறீங்க. இது வந்து நார்மலாக ஜொமேட்டோலேயும் வெயிட்டிங் டைம் கொடுக்குறீங்க. அது போக எக்ஸ்ட்ரா ரெஸ்டாரண்ட் ரேட் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி சின்ன ஆர்டருக்கு வெயிட்டிங் டைம் அதிகமாக கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஆர்டர் ரெடி ஆனதுக்கப்புறம் ரெடி ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் அசைன் பண்ணுங்கள். யாராச்சும் ஒரு டெலிவரி பார்ட்னர் அசைன் பண்ணுங்கள், வந்து பிக் பண்ணுவாங்க. பட் இருபத்தேழு நிமிஷம் முப்பது ரூபாய்க்கு வெயிட் பண்ண வச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு என்ன ஏர்னிங்ஸ் கிடைக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஏன்னா ரெஸ்டாரண்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் கொடுக்குற வெயிட்டிங் டைமும் அந்த ரெஸ்டாரண்ட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியே இன்னும் லேஸ்ட்டாக லேட்டாக தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறாங்க. ஒஸ்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? அதை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம், அந்த மாற்றத்தை பண்ணலாம். நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து லே ஃபுட் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி நீங்கள் ஆர்டர் அசைன் பண்ணி விடலாம் டெலிவரி பார்ட்னருக்கு. ஓகேங்களா? வேறு என்ன சொல்ல வரலாம்? ஸோ நிறைய இந்த மாதிரி இஷ்யூ இருக்குது. ஸோ அது சம்மந்தமாக ஏதாச்சும் நண்பா டெலிவரி பார்ட்னர்ஸ் நீங்கள் ஏதாச்சும் உங்கள் சைட்லேருந்து ரெக்வஸ்ட் வைக்கிறதா இருந்தால் அந்த ரெக்வஸ்ட்டை வைங்க, கமெண்ட்ஸில் வைங்க. ஸோ அதை இன்னொரு நாள் வந்து கண்டிப்பாக எடுத்து பேசுவோம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோக்களே இருக்கட்டும், கமெண்ட்ஸாகவே இருக்கட்டும், எல்லாரும் பார்ப்பாங்க. ஓகேங்களா? இந்த தலைப்பேற்ற வீடியோ வந்து இந்த த கமெண்ட்ஸும் பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? ஓகே நண்பா, வழக்கம் போல் அந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவோடு. பாய்.